Taste Daily. Taste the Daily.
First விவசாய சங்கத்தின் சார்பாக ஒரு 2 பேர் கருத்து சொல்லுங்க. அப்புறம் அப்படி அதுக்கப்புறம் செங்கல் உற்பத்தியாளர், அப்புறம் விசைத்தறி, அப்படி வரிசையா முடிச்சுட்டு போகும்போது அந்த மனு எல்லாமே முடிச்சுட்டு போகும்போது வாங்கிக்கலாங்க. முடிச்சுட்டு எல்லாத்தையும் வாங்குவார், முடிச்சுட்டு நம்ம மனு வாங்கிக்கலாம். சரிங்களா?
மாண்புமிகு தமிழ்நாடு எதிர்க்கட்சியின் தலைவர் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, வருகை தந்திருக்கிற என்னுடைய அன்பிற்குரிய விவசாய தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். 2 நிமிஷம் பேசிக்கலாமா 5 நிமிஷம் பேசிக்கலாமான்னு ஏன்னா நான் ஒருத்தனே பேசக்கூடாது. நம்முடைய தொகுதியினுடைய முக்கிய கோரிக்கைகள் நிறைய இருக்கு. அதில் முதன்மையான கோரிக்கையாக நான் சொல்வது அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இது குறித்து நாங்கள் வையம்பாளையத்திலே முதலமைச்சர் அவர்களை அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தபோது சந்தித்து, எங்கள் மேட்டுப்பாளையம் தாலுக்கா பவானி ஆற்றினுடைய தலைப்பகுதியில் இருக்கிறது என்றால் கூடப்பட்டி தான் பவானியார் வந்து சேரக்கூடிய இடம். கூடப்பட்டி வெள்ளியங்காடு பஞ்சாயத்து இருக்கிறது மேட்டுப்பாளையம் தாலுக்காவில். முடிகிற இடம் பவானி சாகரனுடைய பகுதி. ஆக இந்த இடைப்பட்ட பகுதிக்கு 60 ஆண்டுகளாக திட்டம் போட்டு புறக்கணிக்கப்பட்டது. நீங்கள் 19 அறிவித்தீர்கள், ஆனால் அறிவித்த திட்டம் நிறைவேறவில்லை. நாங்கள் கேட்பதெல்லாம் மீண்டும் நம்முடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், மீண்டும் இரண்டாவது திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று. இரண்டாவது திட்டம் வந்தால்
பாசனத்தை பெறுகிறவர்கள் பவானி படுகையை சார்ந்தவர்கள் அல்ல, வேறு படுகையை சார்ந்தவர்கள். அவர்களுக்கு கொடுத்திருக்கிறீர்கள், நாங்கள் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் எங்களுக்குள்ள உரிமை, எங்களுக்குரிய உரிமை கிடைக்கவில்லை. ஆகவே எங்களுக்குரிய உரிமை மேட்டுப்பாளையம் தாலுகா, பவானி சாகர் ஒன்றியம் இரண்டுக்கும் சிறியதாக நாங்கள் சொல்வதெல்லாம் ஒரு 300 குளம் குட்டைகள். அதற்கு தேவைப்படுவது 0.3 TMC. அதுக்கு ஒரு தனி திட்டம், அத்திக்கடவு என்றால் வேண்டாம், பவானி ஆற்றிலிருந்து நீரை.
ஐயா, இது ஏற்கனவே இந்த திட்டம் வந்து எப்படின்னா, இப்போது இடையில நான் உங்களுக்கு சொன்னால் பொருத்தமாக இருக்குன்னு தான் உங்களை மதிச்சு பேசுகிறேன். இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அனுப்புகிறோம், நிராகரிச்சுட்டாங்க. இதில் வந்து வனத்துறையிலிருந்து பொருத்தமாக இருக்குன்னு தான் உங்களை மதிச்சு பேசுகிறேன். இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அனுப்பணும், நிராகரிச்சுட்டாங்க.
இதில் வந்து வனத்துறையிலிருந்து வர்றது டவர் அமைக்க வேணும், தொட்டி பாலம் 4 கிலோமீட்டர் போடணும். அதனால தான் நம்ம ஒரு மாற்று திட்டமாக நம்ம அமைக்கிறதுக்கு வகுத்து ரெண்டாக பிரித்தோம். ஒன்று நம்முடைய பவானி பக்கத்திலிருந்து தண்ணி எடுத்து நீரேற்று மூலம், இன்னொன்று இங்கே மேட்டுப்பாளையத்துக்கு பக்கத்தில் ஒரு தடுப்பணை கட்டி அதிலிருந்து நீரேற்றி, நீங்கள் சொன்னீங்களே அந்த மேட்டுப்பாளையம் முழுவதும் எங்கெங்கெல்லாம் இந்த ஏரி குளங்கள் இருக்கிறதோ அந்த பகுதியில் நிரப்புவதற்காக ரெண்டாம் கட்டம் அதையும் ஏற்பாடு செய்து விரிவான திட்ட அறிக்கை அதுவும் தயார் செய்யப்பட்டு அதற்கு தேவையான எவ்வளவு நிதி என்பதையும் கணக்கிடப்பட்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு போச்சு. அதனால தான் முடியல, வேறு ஒன்றும் கிடையாது. மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு ஆட்சிக்கு வந்த பிறகு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் உங்களுடைய மனம் குளிகின்ற அளவுக்கு, நீங்கள் எப்படி ஒரு 3000 ஏக்கர் விட்டு, 3000 ஏக்கர் இல்லை, ஒரு ஏக்கர் கூட பாசனம் பெறுகின்ற, ஒரு ஏக்கர் கூட விடாமல் பாசனம் பெறுகின்ற அளவிற்கு இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி செயல்படுத்தப்படும். அதற்குண்டான நடவடிக்கை நான் முதலமைச்சராக இருக்கும்போதே எடுக்கப்பட்டு விட்டன. ஆனால் சர்வே பண்ணுவது சற்று காலதாமதம் மட்டுமல்ல, அருமை சகோதரர் தொண்டாமுத்தூர் வரைக்கும் கொண்டு போகணுட்டாங்க. அதுக்கு பக்கத்தில் கவுண்டம்பாளையத்தில் இருக்கிறவங்க எங்களுக்கெல்லாம் குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை, ஆத்தோரம் இருக்கிறவங்களே அந்த தண்ணியெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க, எங்களுக்கு விரிவுபடுத்தினாங்க. எல்லாவற்றையும் கணக்கிலே கொண்டு சுமார் 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே அந்த திட்டத்தை நாங்கள் தயாரித்தோம். ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட காரணத்தினால அந்த திட்டத்தை இந்த அரசாங்கம் கைவிட்டுட்டது. எப்பொழுதும் அதிமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயியுடைய அரசாங்கம் என்பதை உறுதிப்படுத்துகிறேன்.
நான் தலைவர் அவர்கள் பேசியதுக்கு பின்னால் கருத்து சொல்ல வேண்டும் என்று நினைக்கவில்லை. என்னுடைய கோரிக்கை சிறிய அளவில் இருந்தது. உங்களுடைய பதில் மிக நீண்ட பதிலாக இருந்தது. நாங்கள் கேட்பதெல்லாம் கீழே காளிங்கராயிலிருந்து இங்கே மேட்டுப்பாளையம் வந்தால் மேட்டுப்பாளையத்துக்கு தண்ணி கிடைக்காது. ஆகவே நாங்கள் பதில்
இல்லை ஐயா, இதில் ஒரு சின்ன இது, நீங்கள் இந்த பகுதியில் இருந்து தண்ணி அதிகமாக வெளியேறுது.
அதிகமாக.
அதாவது அந்தியூருக்கும் பக்கத்தில் இருக்குது. அதில் இருக்கிற வருகின்ற நீர்கள், அது மட்டும் இல்லை, மேட்டூர்லேருந்து வருகின்ற நீர்கள் அங்கே ஒரு சங்கமாகி அந்த பகுதியிலேருந்து எடுக்கிறாங்க. அதோடு அங்கங்கே தடுப்பணைகள் கீழே கட்டுறாங்க. அந்த உபரி நீர் வருது பார்த்தீங்களா, ஒரு 6 தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க. இந்த பகுதியிலிருந்து வருது மட்டும் இல்லை, இந்த பகுதி பாசனத்திற்காக பவானி சாகர் அணையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பாசன பரப்பு நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் எந்த ஒரு தண்ணீரும் எடுக்காமல் வெளியிலே வருகின்ற உபரி நீரை இந்த திட்டத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த அத்திக்கடவு அவிநாசி முதல் திட்டத்தை நாங்கள் உருவாக்கினோம். இரண்டாவது திட்டம் நீங்கள் சொல்லுகின்ற மாதிரி இங்கே அதுவும் எந்த இடத்தில் தடுப்பணை கட்ட வேண்டும் என்ற ஆய்வெல்லாம் மேற்கொள்ளப்பட்டு, நான் தான் சொல்கிறேன் டிபிஆர் விரிவான திட்ட அறிக்கையெல்லாம் தயார் செய்யப்பட்டு தயார் நிலையில் இருக்கின்ற பொழுது இந்த ஆட்சி மாற்றம் ஏற்றத்தினால் இப்பொழுது தடை ஏற்பட்டு விட்டது. நிச்சயமாக உங்களுடைய ஆதரவோடு, வேளாண் பெருமக்களுடைய ஆதரவோடு ஆட்சிக்கு வருவோம். அப்பொழுது உங்களுடைய மனக்குறை நீக்கப்படும்.
நன்றி. மீண்டும் நான் தயவு செய்து ஒரு நிமிஷம்தான் நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன் என்று சொன்னால், உபரி நீர் வருகிற போது இந்த நெல்லித்துறையிலிருந்து எடுத்து மேட்டுப்பாளையத்துக்கும் பவானி சாகர் கொடுக்கணும். இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்தது நான் செங்கல் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவர்.
இதை பொறுத்தளவுக்கு உபரி நீர் கிடையாதுங்க ஐயா. இது ஆற்றில் தான் நம்ம தடுப்பணை கட்டுறோம். இந்த மேலே தடுப்பணை கட்டுறது ஒரே நிமிஷம், மேலே தடுப்பணை கட்டுறது வரைக்கும் ஆற்றில் தான் நம்ம தடுப்பணை கட்டி தான் தண்ணி எடுக்கிறோம். கீழே எல்லாம் அப்படி கிடையாது. இங்கே எல்லாம் கால்வாயெல்லாம் போக அதிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் அதைத்தான் சேமித்து வைப்பதற்காகத்தான் 6 தடுப்பணைகள் ஆரம்பிக்கப்பட்டு 3 தடுப்பணைகள் இப்பொழுது முடிவெற்றது. மீண்டும் 3 தடுப்பணைகள் இந்த ஆட்சியாளர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு அதனுடைய உயரத்தை குறைச்சி பாருங்கள் எப்படிலாம் விவசாயிகளை பலி எடுக்கிறாங்கன்னு. நான் கிட்டத்தட்ட நல்ல உயரமாக அந்த உபரி நீர் வீணாகக்கூடாதுங்கிறதுக்காக போட்டேன். அந்த எஸ்டிமேட்லாம் குறைச்சி அதை குறைச்சி இப்போ அந்த தடுப்பணை கட்டிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் வைக்கின்ற கோரிக்கை நாங்கள் ஏற்கனவே தொடங்கப்பட்டது என்பதை மீண்டும் ஒருமுறை தங்களுடைய கவனத்துக்கு கொண்டார்.
நீங்கள் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தவர், உங்களிடத்தில் நான் பேசுவதற்கு அதிகம் இல்லை. ஆகவே அடுத்தது செங்கல் கால்வாயினுடைய சங்கத்தினுடைய தலைவர், மேட்டுப்பாளையம் தாலுகா செங்கல் கால்வாயினுடைய தலைவராக இருந்த 84 நாங்கள் செங்கல் உற்பத்தி செய்கிறோம். இந்த பகுதி பத்திரகாளியம்மன் கோயில் பகுதி செங்கல் உற்பத்திக்கு மிக முன்னோடியாக இருந்தது. ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கேதான் செங்கல் உற்பத்தி நடந்தது. பின்னால் விரிவாக போனது போன கொஞ்சம் நவீனப்படுத்தி நாங்கள் புஜங்கனூர் பகுதியில் எடுத்தோம். உரிய ஆவணங்கள் 90லிருந்து வாங்கியிருக்கிறோம். எல்லா மைன்ஸிலிருந்தும் வருவாய்த்துறையிலிருந்தும் வாங்கியிருக்கிறோம். தடாகத்தையோடு ஒப்பிட்டு இந்த மேட்டுப்பாளையத்தையும் நிறுத்தி விட்டார்கள். மேட்டுப்பாளையத்தில் அதிகமாக எடுத்தால் 3 அடி மண்ணு தான் எடுக்க முடியும். தடாகத்துக்கு மேலே 50 அடி 30 அடியில் எடுக்க முடியாது. ஆக 3 அடி மண் எடுத்து சிறிய அளவில் ஒரு 10-15 கால்வாய்கள், ஒரு 2000 பேர் 3000 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு கால்வாய் இருந்தது. அதையும் நீங்கள் பொதுவெளியில கருத்து சொல்ல வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.